வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பதினொன்றாவது ஜாதகம். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை இப்போதைக்கு பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஜாமக்கோள் பார்க்கறதுங்க. ஜாமக்கோள் பிரசனம்னு சொல்லுவோம். அது பாரம்பரிய முறைப்படி ஜாதகம் பார்க்கறது, நாடி முறைப்படி உங்கள் நோய் நொடியிலேருந்து எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நாடி முறைப்படி பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து பார்க்கறதுங்க. ஜாதகம் எழுதி கொடுக்கக்கூடியது கையிலேயே எழுதி கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயே நான் பலன்கள் எல்லாம் துல்லியமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு வே தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றிங்க. நம்ம ஜாதகத்துக்குள்ளே போகலாம். நீங்கள் பிறந்து இருபத்தஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமைங்க. அதாவது பௌர்ணமி திதி எப்போ பிறந்திருப்பீங்க? பரணி நட்சத்திரம் மேசராசிங்க. இந்த பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தா சந்திராசிரமமாக அமையக்கூடியது. விருச்சக ராசி சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்பு. லீ லு லே லோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி சித்திர நட்சத்திர துலாம் ராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி பரணி நட்சத்திர மேசராசிலையுமே அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? இப்போ பரணி நட்சத்திர மேசராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால உங்களுக்கு எடுத்த உடனேயும் சுக்கிர தசை தான் தசாபுத்தி நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா சூரிய தசை ஒரு ஆறு வருஷமும், சந்திர தசை ஒரு பத்து வருஷமும், இப்போதைக்கு செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும் உங்களுக்கு நடக்கலாங்க. ஒரு சில பேர்த்துக்கு சந்திர தசை தான் நடந்துட்டு இருக்கும். அப்படி சந்திரனே தசாபுத்தி நடத்துனாங்கன்னா எந்தெந்த லக்னத்துக்காரங்க பாதிப்பாங்க அப்படிங்கிற கணக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று தனுசு லக்னம் பாதிக்கப்படுங்க. ரெண்டாவது கும்ப லக்னம் பாதிக்கப்படும். இந்த ரெண்டு லக்னத்துக்காரங்க தான் முழுசாக பாதிக்கப்படக்கூடிய அமைப்பை இது கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனையையோ, ஆஸ்பத்திரி விரயத்தையோ, இல்லை அப்படின்னு சொன்னால் தீரா கடனையோ கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடப்பெயர்ச்சி, அதாவது சொந்த வீடு விட்டு அடுத்த வீட்டில் போய் வாழக்கூடிய சூழ்நிலையை இது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? நாடி முறைப்படி எங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னா, மனைவி ரொம்ப அழகுக்கு சொந்தக்காரி மனைவியை வந்து அமையக்கூடிய அமைப்பு, செரிமான கோளாறு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதனால் குடல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் இது கொஞ்சம் கொடுக்கலாங்க. பல தொழில் பார்க்குற யோகத்தை கொடுக்கும். ஆனால் முப்பது வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்க்காம அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி வேலை செஞ்சால் உங்களுக்கு லாபம் அதிகம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? ஒரு சில பேர் மெடிசின் சம்மந்தப்பட்டதும் செய்ய வேலை செய்யக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. விபத்து மூலியமாக கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரியான கோபக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரனாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல புத்திசாலித்தனம் இருக்குது, சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. தோல் பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பும் நல்லாவே இருக்குங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாக லாபம் அதிகம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சில நேரம் பார்த்தீங்கன்னா மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்ச ஒன்று தான் உங்களுக்கு மனைவியை வந்து அமையக்கூடிய அமைப்பு எல்லாமே உண்டுங்க. இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அழகுக்கு சொந்தக்காரங்க, வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் சந்திச்சுப்பீங்க சந்திச்சிருவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். தலக்கணம் பிடிச்சவங்க நீங்கள் எடுத்தது தான் இறுதியான முடிவுன்னே உட்கார்ந்துருக்கக்கூடிய சூழ்நிலை. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. நிறைய தண்ணி குடிங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. ஏன்னா ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஒரு சில பேத்துக்கு கொடுக்கும். கணவனானவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா உட்காந்துருக்க வேண்டிய சூழ்நிலை. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு நீங்கள் சொந்தக்காரங்க தான். ஒரு சில நேரம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இது கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, கோச்சாரத்துப்படி எங்களுக்கு சுப பலன்கள் ஏதாவது உண்டா அப்படின்னா, போன வருஷம் ஒரு சில பேத்துக்கு சுப பலன்கள் கிடைச்சிருக்கும், திருமணத்தை அமைச்சு கொடுத்துருக்கும். இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு மறுபடியும் அடுத்த யோகம் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.